Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தானம் பண்ற போது அந்த தானத்தின் தர்மத்தின் மீது நம்முடைய ஆதிக்கத்தை செலுத்தாம பண்றது. நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஆணவம் அப்படிங்கிற எல்லாம் பண்ணணும். கர்மாக்கள் கழிய வேண்டும் சொன்னா கண்டிப்பாக சொல்லாலும் செயலாலும் மனத்தாலும் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது, பேசக்கூடாது. அப்படி இருந்தாதான் கர்மா கழியும், இல்லைன்னா சேர்ந்துக்கிட்டே தான் போகும். திருப்புகழ் இருக்கு. வள்ளிங்கிறது யாருமே கிடையாது. வள்ளிங்கிறது நாம தான், ஜீவாத்மா தான், பரமாத்மா முருகன். நீங்க சரியா பக்தி பண்ணீங்கன்னு சொன்னா, அன்பு காட்டினீங்கன்னா அவன் பாதத்தை பிடித்து கொண்டிருப்பான். பாதி மதிநதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. பாதத்தை பிடித்து கொண்டிருப்பான் முருகப்பெருமான். நீங்க ஆயிரம் ஆயிரமா மாலை வாங்கி போடுறத விட ஒரு பூ நம்ம தோட்டத்துல பறிச்ச பூவை அன்பா கட்டி அது கொஞ்சம் கூட கசங்காம முருகனுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல பண்ணணும். இப்படி எல்லாம் பண்ணுகிற போது அதுதான் உண்மையான அன்பு. அப்படிதான் பண்ணணும். சோதனையை தந்து சாதனையாளராக நம்ம மாட்டுவார். 63 நாயன்மார் எத்தனை பாடுபடுத்தி இருக்காரு. படுத்தி தன்னையும் குறைச்சிக்குவார், அவருக்கும் சோதனை வந்து நம்மளை வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி சிவபெருமான் மாதிரி ஒரு கடவுளே கிடையாது. சோறு வேணும்னா சோறு கொடுப்பார், பணம் வேணும்னா பணம் கொடுப்பார், பொண்ணு வேணும்னா பொண்ணு கொடுப்பார், மண்ணு வேணும்னா மண்ணு கொடுப்பார். எல்லாமே சிவபெருமான் செய்வார். சிவபெருமான் மீது பக்தி செலுத்துவது ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. நீங்க என்ன பண்ணுவோம், ஒரு வில்வ இலை, அம்மா வந்து குழந்தைக்கு பசிக்குதுன்னா அம்மா சொல்லி தான் செய்வாளா, அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாள். சிவபெருமான் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்தவன் அவன். அதனால தாயை விட ஒருபடி மேலாக வந்து அருள் செய்வான். வாத ஊரினல் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனாகிய திருவாசகத்தை ஒரு காலோதினால் கருங்கல் மணமும் கரைந்து கண்கள் தொடுமணன் கேணியில் சுரந்து நீர் பாய அவ்வளவு எவ்வளவு கல் மணமாக இருந்தாலும் கரையும் அப்படின்னு துறமங்கல சிவபிரகாச சாமி சொல்றார்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக சொற்பொழிவாளர் சிவசதீஷ் அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
முன்வினை பயன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. முன் பிறவியில நம்ம என்ன விஷயமெல்லாம் செஞ்சோமோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒரு தனி மனிதருடைய கர்ம வினை குறையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கடவுளை நம்ம எப்படி வணங்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யறதின் மூலமா அந்த கர்ம வினையை குறைக்க முடியும்?
கர்ம வினை போகணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்றது? கடவுள்கிட்ட வழிபாடு பண்ணும்போது எந்த ஒரு பட்டியலும் இல்லாமல் வேண்டுதலும் இல்லாமல் சரண்டர் ஆகணும், நம்பர் 1. ரெண்டாவது தான தர்மங்கள் பண்ணணும். அன்னதானமா, சொர்ணதானமா, இல்லை முடியாதவங்களுக்கு ஒரு உடை வாங்கி கொடுக்கறது, ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது தண்ணியோடு சேர்த்து வாங்கி கொடுக்கறது. தானம் பண்ணுற போது அந்த தானத்தின் தர்மத்தின் மீது நம்முடைய ஆதிக்கத்தை செலுத்தாமல் பண்ணுறது. நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஜம்பம், நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஆணவம் அப்படிங்கிற எல்லாம் பண்ணணும். எனக்கு கிடைக்க செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தியே முருகா, இப்படி கொடுக்குற ஒரு கடவுளே அப்படின்னு பண்ணணும். நான் பண்ணுனேன், 250 ரூபாய்க்கு டியூப் லைட் வாங்கி கொடுத்துட்டு கோயிலுக்கு அதில் பேரில் எழுதி ஊ பயம்னு எழுதி வெளிச்சத்தையே வெளியே வராமல் பண்ணுறது, அப்படி பண்ணக்கூடாது. கோயிலுக்கு பண்ணுங்க, எதுக்கு வேணாலும் பண்ணுங்க. பண்ணுகிற போது நான் செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் பண்ணணும். என்ன கொடுக்கும்போது பணிவாக கொடுக்கணும், இந்தா அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தானம் கர்மா போகணும்னா தான தர்மங்கள் நிறையா பண்ணணும். திருச்செந்தூருக்கு நான் போனப்போ எனக்கு தானம் பண்ணணும்னு தோணுச்சு. அங்கே திருநங்கைகள் இருந்தாங்க. எல்லாரும் 50 ரூபா 10 50 ரூபா 100 ரூபா அல்லது 10 ரூபா கொடுப்பாங்க. நான் 500 ரூபா எடுத்து கொடுத்து வந்தேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நேரம் உணவுக்கு 4-5 பேர் இருந்தாங்க, உணவு தேவை, நம்ம கொடுப்போமே அப்படின்னு கொடுத்து வந்தேன். ஆனால் நம்ம கொடுக்குறோங்கிற எண்ணம் இல்லாமல் கொடுக்கணும். நம்ம கொடுக்குற முருகன் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி தான தர்மங்கள் பண்ணணும். கர்மாக்கள் கழிய வேண்டும் சொன்னால் கண்டிப்பாக சொல்லாலும் செயலாலும் மனத்தாலும் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது, பேசக்கூடாது. அப்படி இருந்தால் தான் கர்மா கழியும். இல்லைன்னா சேர்ந்துக்கிட்டே தான் போகும். ஒருத்தர் நம்மளை திட்டுறானா, அப்படியா ரொம்ப நன்று அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போகணும். நம்ம ரியாக்ட் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன், கர்மா கூடும். அமைதியாக இருந்தால் கர்மா கழியும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்ப நிறைய பேர் வந்து இப்ப இது வந்து முருகர் யுகம் அப்படிங்கிற மாதிரி முருகப்பெருமான் பத்தின நிறைய விஷயங்களை நம்ம சொல்லாலும் சரி, செயலாலும் சரி, கண்ணாலும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா இங்க பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் சில நேரங்கள்ல வந்து உள்ளத்தின் பால் உருகி உருகி வருது அப்படிங்கிறத தாண்டி நம்மள எல்லாரும் வந்து நம்ம பக்தியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி மத்தவங்க நினைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தினாலையும் இங்க ஒரு பக்தின்ற ஒரு விஷயம் வருதுல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எஸ், ஆமாம். அது அவங்க அவங்க தேவை தானே. உண்மையான பக்திங்கிறது இன்னொருத்தருக்கு காட்டணுங்கிற அவசியமே கிடையாது. என்ன சொல்கிறீங்க? நான் இப்படி கும்பிட்றேங்கிறது இன்னொருத்தர் பார்க்கணுங்கிறதுக்காக கும்பிடக்கூடாது. நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம பக்தியை பண்ணாதான் அது பக்தி. அப்படி இல்லாமல் இன்னொருவருக்கு விளம்பரமாக்குற வகையில் நம்ம ஒன்று செய்கிறோம்னா அது பக்தி கிடையாது. பக்தியில் இன்னொன்று சொல்லுவேன், எனக்கு இது வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தால் அது தொடக்க நிலை பக்தி. கடைசி வரைக்கும் அப்படியே இருந்தால் அது பக்தி இல்லைன்னு சொல்லணும். சரிங்களா? அதனால முருகப்பெருமான் மீது அன்பு வரணும். பக்தியை விட அன்பு தான். அன்புடன் ஆச்சார பூஜை செய்துன்னு திருப்புகழ் வருது. முருகப்பெருமான் மீது அன்பு. முருகன் இன்னைக்கு சாப்பிடணுமே, இன்னைக்கு என்ன செய்யறது, வீட்டில் சமைச்சது கொஞ்சம் எடுத்து வை. நம்ம குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி முருகனை நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் முருகப்பெருமான் நம்ம வீட்டு பிள்ளையாக, ஒரு குழந்தையாக நம்முடைய பாதத்தை பிடித்து அவன் சேவகம் செய்யக்கூடியவனாக வருவான். திருப்புகழ் இருக்கு. வள்ளிங்கிறது யாருமே கிடையாது. வள்ளிங்கிறது நாம தான், ஜீவாத்மா தான், பரமாத்மா முருகன். நீங்கள் சரியாக பக்தி பண்ணீங்கன்னு சொன்ன அன்பு காட்டினீங்கன்னா அவன் பாதத்தை பிடித்து கொண்டிருப்பான். பாதி மதிநதி போது மணிசடை நாதர் அருளிய குமரேசா பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடைய மணவாளா. பாதத்தை பிடித்து கொண்டிருப்பான் முருகப்பெருமான். அன்பு காட்டணும். அன்பு காட்டினீங்கன்னா முருகப்பெருமான் எல்லாத்தையும் கொடுப்பான். வேலை கொடுப்பான், மயில் ஏறான்னு உட்கார வச்சுக்குவான், சுற்றிட்டு வரலான்னு கூப்பிடுவார். ஆமாங்க, அருணகிரிநாதரை மயில் மேலே ஏற்றி அயில் வேல் கொடுத்து வா ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு கைலாயம் மேலே சுற்றிட்டு வந்தாருன்னு திருப்புகழ் இருக்கு. அது மாதிரி நீங்கள் பக்திங்கிறது பக்தியை இறைவனுக்காக பண்ணணும், அது அன்பாக பண்ணணும். அன்பால் நீங்கள் செய்கிற போது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பக்தியை அன்பாக பண்ணுறது எப்படி தெரியுங்களா? சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகம் பண்ணும்போது பால் வாங்கி கொடுக்குறோம். நம்ம வீட்டில் பிறந்த குழந்தை ஒரு வயசு ஆயிடுச்சு, தாய்ப்பால் மாதிரி நீங்கள் பால் கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ நல்ல பால் கொடுப்பீங்க? நாட்டு மாட்டு பால் கிடைக்கணும்னு நினைப்பீங்களா? பாலை வந்து தண்ணி இல்லாமல் காய்ச்சி என்ன எப்படி கொடுக்கணும், அதே மாதிரி அபிஷேகத்துக்கு தரக்கூடிய பாலை தரணும்னு நம்ம நினைக்கிறோம். குழந்தைக்கு தேன் கொடுக்குறோம். தேன் குடித்தாதான், தேன் குழந்தைக்கு நாக்கில் வச்சாதான் பேச்சு நல்லா வரும், நாக்கு திரும்புங்கிறாங்க. அது மாதிரி அபிஷேகத்துக்கு இப்போ தரக்கூடிய தேனை, கொம்பு தேன், மலை தேன், நம்ம எப்படி அதில் நம்மளுடைய ஆர்வத்தை செலுத்துவது, நம்மளுடைய கொஞ்ச நேரத்தை மெனக்கெட்டு அதில் பண்ணணும். நீங்கள் ஆயிரம் ஆயிரமாக மாலை வாங்கி போடுறத விட ஒரு பூ நம்ம தோட்டத்தில் பறித்த பூவை அன்பாக கட்டி அது கொஞ்சம் கூட கசங்காமல் முருகனுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணணும். இப்படியெல்லாம் பண்ணுகிற போது அதுதான் உண்மையான அன்பு. அப்படி தான் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்ப வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு. இன்னும் திருமணம் ஆகலையே, எப்ப நமக்கான அந்த ஒரு வாழ்க்கை துணை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடவே எல்லாரும் இருக்காங்க. இந்த ஒரு இடம் இங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான திருமண பிராப்தம் எளிமையா அமையும் அப்படின்னா அது எந்த கோவில்?
எப்பவுமே நம்முடைய திருமணத்தை முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். அதே மாதிரி அம்பாள் ரொம்ப நிறைவேற்றி தருவாள். நான் இன்னைக்கு 2 தலம் சொல்ல போகிறேன். நம்பர் 1, கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய கோவிந்தனூர் அப்படிங்கிற ஊரில் எழுந்தருளி இருக்கிற அருள்மிகு பத்ரகாளி அம்மன். பத்ரகாளி அகோரமாக இருப்பாளே அப்படின்னு பார்த்தா அந்த கோயில் அகோரமாகவே இருக்க மாட்டாள். அம்பாள் வந்து அவ்வளோ சௌமியமான மூர்த்தி. அங்கே என்ன சிறப்புன்னு கேட்டால், 11 தம்பதிகளுக்கு தேங்காய், பழம், இந்த ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் குங்குமம் இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு சுவாமிக்கு அபிஷேகத்துக்கோ அல்லது அலங்காரத்துக்கோ கொடுத்து கும்பிட்டுட்டு அந்த 11 தம்பதிகள், 11 தம்பதிகள் யாராக இருக்கணும்? உங்களுடைய உறவினர்களாக இருக்கக்கூடாது. ரத்த பந்தமாக இல்லாத மற்ற பந்தங்கள் யார் இருந்தாலும் சரி, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் கும்பிட்டு பண்ணி வாங்கிட்டு ஒரு 11 பேருக்கோ 9 பேருக்கோ பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக எண்ணி ஒரு வருடத்திற்குள் திருமணம் ஆகுதுங்கிறது கைமேல் கண்ட பலன். அந்த பகுதியில் எத்தனையோ பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், பொள்ளாச்சியில் கோவிந்தனூர் அப்படிங்கிற ஊரில் பத்ரகாளி அம்மன் ரொம்ப அழகான மூர்த்தி. பத்ரகாளினாவே கொஞ்சம் நாக்கை வெளியே வச்சுக்கிட்டு சம்ஹாரம் பண்ணுற மாதிரி, சம்ஹாரம் இல்லாமல் சாந்த சுரூபினியாக இருக்கா. அந்த தலத்துக்கு போயிட்டு வந்தால் வெள்ளிக்கிழமை மாலையில் அந்த பூஜை நடக்கும். அதாவது பௌர்ணமி நாட்களில் நடக்கும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் பார்க்கணும். அதே மாதிரி திருமணத்திற்கு அற்புதமான தலம், நம்முடைய தேவார பாடல் பெற்ற தலங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய திருவேதிகுடின்னு ஒரு ஊர் இருக்குது. நெட்டில் சர்ச் பண்ண வரும் திருவேதிக்குடி. அந்த திருவேதிக்குடியில் போய் சிவபெருமானை கும்பிட்டுட்டு, அங்கே ரொம்ப பழமையான தலம், யார் ஞானசம்பந்தர் தேவாரம் பாடின தலம். அந்த கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற சுவாமிக்கு அபிஷேகத்துக்கோ விளக்குக்கோ எண்ணெய் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு, ஒரு நெய்யோ அங்கே பூஜகர்களுக்கு ஏதாவது கையில் கொடுத்துட்டு, சுவாமிக்கு பூலாம் வாங்கிட்டு போகலாம். வாங்கி கொடுத்துட்டு அந்த கடவுளுக்கு 2 மாலை சாத்தி, சிவபெருமானே கட்டாயமாக திருமணம் நடக்கணும், திருமணம் நடந்தால் மறுபடியும் வந்து உங்களுக்கு நான் வழிபாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீருவரி ஆடரவுன்னு ஒரு தேவாரம் இருக்குது. நீருவழி ஆடரவோடு ஆமை மன என்பு நிறை அப்படின்னு ஒரு பாட்டு. அது 11 பாட்டு. அங்கே தரிசனம் பண்ணிட்டு தினமும் அந்த பதிகத்து ஒரு முறையாவது பாராயணம் பண்ணால் கட்டாயமாக திருமணம் கைகூடும். அதே மாதிரி அந்த பத்ரகாளி அம்மன் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு நாங்கள் சீக்கிரமே தம்பதியாக வந்து நாங்கள் உங்களுக்கு பூஜை பண்ணுறோம் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக நன்மை நடந்தே தீரும். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனையோ பேருக்கு அப்படி பார்த்துருக்கேன். அவ்வளவு சிறப்பு அந்த தலங்களுக்கு உண்டு.
நம்ம வந்து முருகப்பெருமான் பத்தின விஷயங்கள் நிறைய பேசணும். இப்ப அவருடைய தந்தை சிவபெருமானை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, பொதுவாவே வந்து எல்லாரும் சிவபெருமானை நெருங்கணும் அப்படின்னா நம்ம அவ்வளவு எளிதில வந்து அவரை நெருங்கிட முடியாது. அவர் நமக்கு சோதனைகளா தருவார் அப்படிங்கிற ஒரு பொது பாங்கு எல்லாருடைய மனசுலயுமே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒரு கல்லூரியில் இல்லை ஒரு ஸ்கூலில் எக்ஸாம்னு ஒன்று வச்சா தான் அடுத்த வகுப்புக்கு போக முடியும். அந்த எக்ஸாம் வைக்கக்கூடிய கடவுள் சிவபெருமான் இருப்பார். சோதனையை தந்து சாதனையாளராக நம்ம மாட்டுவார். 63 நாயன்மார் எத்தனை பாடுபடுத்தியிருக்காரு. படுத்தி தன்னையும் குறைச்சிக்குவார், அவருக்கும் சோதனை வந்து நம்மளை வெளிப்படுத்துவார். அந்த மாதிரி சிவபெருமான் மாதிரி ஒரு கடவுளே கிடையாது. நீங்கள் சிவபெருமானுக்கு நீங்கள் பக்தி பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா வேலையும் செய்வார். சிவபெருமான் மீது பக்தி காட்டினீங்கன்னா, ஏன் நம்ம லவ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், லவ்வுக்கு வந்து நம்ம லவ்வர்கிட்ட ஒரு ரெக்கமெண்ட் பண்ணணும்னா சிவபெருமான் அனுப்பலாம். அப்படி பண்ணவங்க உண்டான சுந்தரமூர்த்தி நாயனார் பண்ணார். தூது அனுப்புனார், போயிட்டு வா, உங்க போய் சொல்லிட்டு வா போ அப்படின்னு சொன்னார். அத்தனையும் பண்ணார். நமக்கு சோறு வேணும்னா சோறு கொடுப்பார், பணம் வேணும்னா பணம் கொடுப்பார், பொண்ணு வேணும்னா பொண்ணு கொடுப்பார், மண் வேணும்னா மண்ணு கொடுப்பார். எல்லாமே சிவபெருமான் செய்வார். சிவபெருமான் மீது பக்தி செலுத்துவது ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு வில்வ இலை அல்லது ஒரு பால் ஏதோ ஒன்று பிரதோஷ நேரத்தில் வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணோம்னா சிவபெருமான் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவார். சிவபெருமான் கிட்ட போகும்போது ரொம்ப முக்கியம், எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கறத விட எனக்கு எல்லாமே நீ தான் எனக்கு பார்த்துக்கணும், பண்ணிவிடு அப்படின்னு சொல்லணும்.
நீயா பார்த்து எதையாவது கொடு.
அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ. அன்னைக்கே என்னோட ஆவி உடல் பொருள் ஆவி எல்லாம் உனக்கு கொடுத்துட்டேன், சரியா? நீ தான் எனக்கு நாயகன். எனக்கு நன்மை வந்தாலும் சரி தீமை வந்தாலும் சரி அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா இந்த உடம்புக்கு இந்த ஜடத்துக்கு நீ தான் நாயகன், நான் வெறும் நாய் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நான் அவரை வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணால் எல்லாத்தையும் தருவார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும், நான் வேண்டுனா அது எல்லாத்தையும் தரப்போறேன். வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அரியோய் நீ. யார்? பிரம்மா விஷ்ணுவோட பெரியாள் நீ. வேண்டி என்னை பணி கொண்டாய். நான் வேண்டுனாலும் என்னை ஒரு பணியாள்லாம் வச்சுக்கிட்டேன். வேண்டி நீ யாது அருள் செய்தாய்? இதுவரை நீ கொடுத்துருக்க, எனக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வேணும்னு நான் கேட்டா நீ கொடுத்த, சரியா தானே கொடுத்துருக்க. வேண்டி நீ யாது அருள் செய்தாய்? யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில். எனக்கு இது இவனுக்கு தேவைப்படும் அப்படின்னு ஒரு பரிசு இருக்குன்னு வச்சுக்குவேன். இவனுக்கு இந்த கார் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை இந்த காரை விட பைக் தான் நல்லா இருக்கும்னு நீ நினைக்கிற அப்படின்னா எது எனக்கு சரியா இருக்குமோ அதை நீயே பண்ணி விட்டுரு. வேண்டும் பரிசு ஒன்றுண்டில் இல்லை, அதுவும் உந்தன் விருப்பன்றேன்னு சிவபெருமான்கிட்ட நீங்கள் சரண்டர் ஆயிட்டீங்கன்னா சிவபெருமான் சோதனையே கொடுக்க மாட்டார். நம்ம சரண்டர் ஆகாமல் எனக்கு இப்படி கொடுத்தாதான் நல்லா இருக்கும் மெனு கார்டில் நம்ம டிக் பண்ணக்கூடாது, மெனு கார்டை அவர் டிக் பண்ணணும். அப்போ தான் சிவபெருமானுடைய பக்தியில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம்.
பேசும்பொழுது பிரதோஷம் பத்தி சொன்னீங்க. அந்த பிரதோஷ நாளுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கறத சொல்லலாமா?
பிரதோஷம் அப்படிங்கிறது 13வது திதி, அதாவது திரையோதசி திதி அப்படின்னு பேர். அந்த தினமும் பிரதோஷத்தில் 5 வகை இருக்குது. நித்திய பிரதோஷம் இருக்குது, தினமும் சாயந்தரம் 4:30 to 6 நித்திய பிரதோஷம். அதே மாதிரி பக்ஷ பிரதோஷம்னு இருக்குது. பக்ஷ பிரதோஷம் அப்படிங்கிறது மாதத்தில் 2 முறை வரும். அந்த பிரதோஷ காலத்தில் வழிபாடு பண்ணுகிற போது அந்த நேரம் வாரியார் சாமி சொல்லுவாங்க, தினம்தோறும் பிரதோஷ நேரத்தில் நம்ம பஞ்சாட்சர மந்திரம் சிவாய நமே அல்லது நமசிவாயங்கிற மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருந்தால் சிவபெருமான் எல்லாமே செய்வார் அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த பக்ஷ பிரதோஷத்தில் நந்திக்கும் அபிஷேகம் நடக்கும், நந்தியம்பெருமானுக்கு நடக்கும், சிவபெருமானுக்கு நடக்கும். அதில் அபிஷேகத்திற்கான பொருட்களை வாங்கி கொடுத்தோ அல்லது முடியாதவங்க கோயிலுக்கு போய் அங்கே அமைதி காக்கிறது. அமைதி காக்க முடியலையா என்ன பண்ணுறது? என்னால் பேசாமல் இருக்க முடியாது சார், பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளேன்னு தேவாரம். என்ன பண்ணுறது? thiruvasagam த்தில் சிவபுராணத்தை சொல்லலாம். இதெல்லாம் சொல்லிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்தோம்னு சொன்னால் பிரதோஷ நேரத்தில் நம்முடைய தீங்குகளை போராம் சிவபெருமான் தீர்த்தே தீருவார் அப்படிங்கிறது திண்ணம். அவளை சில பேர் நந்தியினுடைய காதில் போய் சொல்லுவாங்க. ஒன்றும் போய் சொல்ல வேண்டியதில்லை, நந்திக்கெல்லாம் நமக்கு தெரியாது, அவருக்கு என்ன நந்திக்கு சொல்லி தான் கேட்கணுமா? அம்மா வந்து குழந்தைக்கு பசிக்குதுன்னா அம்மா சொல்லி தான் செய்வாளா? அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாள். சிவபெருமான் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்தவன் அவன். அதனால் தாயை விட ஒருபடி மேலாக வந்து அருள் செய்வான். பிரதோஷம்ங்கிறது இன்னும் சிவபெருமானை நெருங்குவதற்கான அற்புதமான ஒரு நேரம், காலம்.
பொதுவா வந்து சிவபெருமானுக்கு வந்து 63 நாயன்மார்களும் வந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. கேட்கிறவங்களையே வந்து கண்ணீர் விட செய்யும், உள்ளத்தை உருக்க வைக்கும். உங்களுக்கு thiruvasagam த்துல ரொம்ப பிடிச்ச பாட்டுன்னா அது என்ன பாட்டு?
விளங்கிளை பகிர்ந்த மெய்யுடை முக்கன் காரண நுரையனும் ஆரண மொழியோ. அதே மாதிரி அந்த பாட்டில் வருது, வாத ஊரனல் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனோ யாதோ சிறந்தது என்குவீராயின் வேதம் மோதின் விழிநீர் பெருகி நெஞ்சம் நெக்குருகி நிற்பவர் காண்கிலேம் வாத ஊர் கோமான் thiruvasagam த்தை இங்கு உருகாலோதின் கருங்கல் மணமும் கரைந்த கண்கள் துடுமணற்கேணியில் சுரந்த நீர்வாய மெய்மைதிர் உடுப்பு அன்பினராக நன்றி மண்பதையுளின் மற்றியலரேன்னு ஒரு பாட்டு. துறைமங்கல சிவபிரகாச சாமி சொல்றார். இந்த ரிக்கெஜூர் சாமாதரவணம்னு வேதம் இருக்கு. அந்த வேதத்தை சிவபெருமான் தான் சொன்னார். அந்த வேதத்தை சொல்லும் போது கண்ணிலே நீர் விட்டவர்கள் யாருமே கிடையாது. வாத ஊரினால் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனாகிய thiruvasagam த்தை உருகாலோதினால் கருங்கல் மணமும் கரைந்து கண்கள் தொடுமணன் கேணியில் சுரந்து நீர் பாய அவ்வளவு எவ்வளவு கல் மணமாக இருந்தாலும் கரையும் அப்படின்னு துறைமங்கல சிவபிரகாச சாமி சொல்றார். எனக்கு thiruvasagam த்தில் நான் thiruvasagam சொற்பொழிவெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ அடுத்த வாரம் thiruvasagam தொடர்ந்து கட்டுரை எழுதியிருக்கிறேன். அப்படியே அவர் அழுகிறது thiruvasagam த்துக்குள்ளே வரும். எங்கள் ஐயா சுகிசவை எழுதியிருக்காரு.
விழி வழி பெருகி மொழி வழி வழிகிறதுன்னு எழுதியிருந்தார் thiruvasagam. அதுல ஒரு வரி பாருங்க. கண்ணப்ப நாயனார் இருக்கார்ல, கண்ணப்ப நாயனார் எப்பேற்பட்ட அன்பு செலுத்தினாரு. கண்ணை 6 நாள்ல கண்ணை பிடிங்க அப்படின்னாரு. இன்னைக்கு ஆயுசு முழுக்க அண்ணன் தம்பியா இருக்கிறான், ஒரு வரப்பு எழுதி வைக்க மாட்டேங்கிறான் இல்லையா? 6 நாள் கண்ணை பிடுங்கி அப்புனார் இல்லையா? எப்படி ஒரு மாமிசத்தை சமைச்சு கொடுத்தாருன்னா இது நல்லா இருக்கும். நாவினால் பழகிய இனிமை பார்த்து சால அழகிது நாயனீரே அமுது செய்து அருளும் அப்படின்னு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு கொடுத்தாராம். இத்தனை பண்ணவர் கண்ணை பிடிங்க அப்படின்னாரு. எத்தனையோ அன்பு செஞ்சவர். அந்த அன்பு மாதிரி என்னுடைய அன்பு இல்லையே அப்படின்னு பாடுறாரு. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின், கண்ணப்பனை மாதிரி அன்பு என்கிட்ட இல்லையே. என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி. அதாவது நான் எதுக்குமே ஆகாதவன்ப்பா, என்னையும் ஆட்கொண்டருளி வண்ண பணித்து வாயென்ற வான்கருணை சுண்ண பொன் நீட்டற்கே சென்றூதாய் கோத்தும். என்னையும் வாடான்னு எடுத்துக்கிட்டு பார்த்தியா, ஒரு விஐபி வீட்டு கல்யாணம், அதில் இன்னொரு விஐபி போகிறாரு. போகும்போது ஒயிட் கலர் சட்டை போட்டிருந்த அந்த டிரைவரையும் விட்டாங்க. அப்போ நான் டிரைவரும் கூட ஆக முடியல, ஓனரும் ஆக முடியல. என்ன பண்ணுறது? டிரைவரை மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா உள்ளே விட்டுருவாங்கல்ல. அதில் என்னையும் எப்படி என்ன சொல்கிறாரு, வண்ண பணித்தன்னை வா வாடா வா என்ற வான்கருணை சுண்ண பொன்னீட்டற்கே சென்றூதாய் கோத்தும்பி அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டெலாம் கண்ணப்பன் கூட ஈக்குவல் பண்ணிக்கிறாரு. ஆனால் மாணிக்க வாசகர் மாதிரி எளிமையானவர் யாருமே கிடையாது. எல்லாருமே ஆன்மீகத்திலிருந்து அரசியலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. இதை வச்சு என்னடா பிடிக்கலான்னு நினைப்பாங்க. அவர் எவ்வளோ பெரிய ஆள், குதிரை வாங்குறதுக்கு பணம் கொடுத்து விட்டார் மன்னர். குதிரை வாங்குறதை விட்டு போட்டு கோயில்கிட்ட போயிட்டார்ல. அப்போ குதிரை வாங்குறது ஏன்? குதிரை வாங்குறதுனா ஊரில் போர் வரும், மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு கோயில் கட்டுவோம்டா, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லி திருப்பெருந்துறை கோயிலை கட்டினார். அப்போ அவ்வளவு பெரிய தியாகி, அவ்வளவு பெரிய மனப்பான்மை உடையவர், அவ்வளவு பெரிய முதல் அமைச்சராக விளங்கியவர், அதை துச்சம் என்று தூக்கி வீசி விட்டு விட்டு சிவபெருமானுடைய காலில் விழுந்தார் அப்படின்னு சொன்னா, சிவபெருமானே திருவடி தீட்சை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய பெருமை. திருவாசகத்தை பாடுனது யாரு?
மாணிக்கவாசகர், சிவபெருமான்.
எழுதுனது யாரு? இதை விட என்னங்க வேணும்? சிவபெருமானே ஸ்டெனோகிராஃபராக வந்து எழுதினார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கும் தமிழ் தாய் வாழ்த்துல கொஞ்சம் எடுத்துட்டாங்க. தமிழ் தாய் வாழ்த்துல பின்னாடி வரும்போது கடையூழி வரும் தனிமை கழிக்கு அன்றோ அம்பலத்துடையார் உன் வாசகத்தில் ஒரு பிரதி கருதினதுன்னு பாடுறாரு மனோன்மணி சுந்தரம் பிள்ளை. சிவபெருமான் இந்த உலகமெல்லாம் அழிஞ்சு போயிடும், அப்போ போர் அடிக்கும், என்ன பண்றது? யூடியூப் பார்க்க முடியாது, ஃபோன் இல்லை, என்ன பண்றது? புஸ்தகம் படிக்கலாம்னு முடிவு பண்ணார். என்ன புஸ்தகம் படிக்கலாம்? வாழ தெரியாத வலிக்கு விழுந்தவன் ஏதோ புக்காக படிக்க முடியும். என்ன புஸ்தகம் படிக்கலாம்? thiruvasagam படிக்கலாம். அதனால மாணிக்க வாசகர்கிட்ட போய் மாணிக்க வாசகர் அமர்ந்து சொல்ல சிவபெருமான் நின்று கொண்டு எழுதியது தெய்வ தமிழாக இருக்கக்கூடிய thiruvasagam. திருமுறையே சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே சொக்கேசன் கரம் விரும்ப எழுதியருள் தெய்வ நூலாம். கரம் வருந்தன் இருக்கு, நான் சொல்ல விரும்பன்னு சொல்லுவேன். அப்படி கடவுளே எழுதிய ஒரு அற்புதமான ஒரு காவியம் அப்படின்னு சொன்னா அது thiruvasagam. இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி தொட்ட ஒரு அற்புதமான இலக்கியம் thiruvasagam. thiruvasagam தான் நமச்சிவாயே அப்படின்னு தொடங்குது.
12 திருமுறை, 12 திருமுறையில் அதுவும் பின்னாடி வந்து பெரிய புராணம்லாம் பின்னாடி வந்தது, 12ஆம் 10ஆம் நூற்றாண்டுக்கு மேலே வந்துச்சு. அதில் எதுவும் காணாமல் போகலை. தேவாரத்தில் பல பாட்டை காணோம், thiruvasagam த்தில் ஒரு பாட்டும் கூட காணாமல் போகவே இல்லை. ஏன்னு கேட்டால் அது சிவபெருமான் எழுதியது. அதாவது மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள், மனிதன் தெய்வத்திற்கு சொன்னதுன்னு அது thiruvasagam. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்களை தெய்வத்துள் வைக்கப்படும் என்கிற நிலைமைக்கு கொண்டு வர செய்வது thiruvasagam. அந்த thiruvasagam த்தில் ஒவ்வொரு பாட்டும் அவ்வளவு சிறப்பு. ஒரு பாட்டை படிச்ச இன்னைக்கு thiruvasagam முற்றுவதல் பண்றாங்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் இப்படி போடணும். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு. அந்த இமைக்கிற பொழுதுக்குள்ள கூட கடவுள் எங்கிட்டு இருக்காரா? தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசு அற்ற சோதி. ஜோதியில மாசு இருக்குமா? மாசற்ற சோதி. மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒழிக்க முடியானே நீராயுருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே. இப்படின்னு ஒவ்வொரு வரியையும் நின்று நின்று நாம் ஆசை போட்டு டேஸ்ட் பண்ணி நாம் பாடக்கூடிய படிக்கக்கூடிய அற்புதமான இலக்கியம் thiruvasagam. திருவாசகத்திற்குருகார் ஒரு வாசகத்திற்கு முருகார்.
நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய அந்த திருச்செந்தூர் திருக்குடமுழுக்கு விழால துவங்கி thiruvasagam த்துல வந்து அப்படியே அந்த thiruvasagam னு எடுத்த உடனே உங்களுடைய முகத்துல வந்து அவ்வளோ சந்தோஷம் வந்து அப்படியே கண்ணுமிக்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு சொன்னீங்க. நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க IBC bakthi நேயர்களுக்கும் நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே சென்று சேர்ந்திருக்கும். நீங்க சொன்ன இந்த ஆன்மீக தகவல்களையும் ஒவ்வொருவருடைய வாழ்வியலுக்கான தகவல்களையும் அவங்களும் அவங்க வாழ்க்கையில பின்பற்றி எல்லாம் வல்ல அந்த இறை அருளை அவங்களும் பெறுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த பல அரிய தகவல்களுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.